இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
மது மற்றும் போதை ஒரு பழக்கம் அல்ல, இது ஒரு நோய்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல ஒரு அமேசிங்கான நியூஸ் பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேக்குறீங்க?
பாக்ஸ் ஆஃபீஸ் பற்றி தாங்க பார்க்குறோம். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப மேஜர் ரோல் ப்ளே பண்ணும் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில். ஸோ அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் தான் வந்து ஒரு ஹீரோவோட வேல்யூ, அதாவது மார்க்கெட் வேல்யூ என்னங்கிறத ப்ரூவ் பண்ணுறது, டிசைட் பண்ணுற ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த பாக்ஸ் ஆஃபீஸில் இப்போ ஒரு புது படம் வந்து சேர்ந்துருக்கு. அது என்ன படம் எல்லாத்துக்குமே நிச்சயமா தெரியும் நினைக்கிறேன், சர்க்கார். ஸோ சர்க்கார் வந்து நம்ம டாப் 10 பாக்ஸ் ஆஃபீஸ் லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, சர்க்கார் படம் வந்து தீபாவளிக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். என்னதான் சர்ச்சைக்குள்ளானாலும் நிறைய சீன்ஸை தூக்குனாலும் தளபதி ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் தலை ஃபேன்ஸ் உலக மக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இப்போ வரையும் அந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு, இன்னும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அண்ட் இந்த படம் வந்துட்டு இப்போ வரையும் ரூபாய் 230 crores கிட்ட வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் கொடுத்துருக்கு. அண்ட் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், சாதனை பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ சர்க்கார் படம் வந்து மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னா டாப் 10 லிஸ்ட் என்னென்ன அப்படின்னு தான் கேட்குறீங்க. இப்போ நான் வந்து சொல்றேன். Bahubali 2, Mersal, Sarkar, Kabali, Kaala, Theri, Enthiran, Vivegam, Ai and Velaikkaran. இதில் பார்த்தீங்கன்னா 3 தலைவர் படம் ரஜினிகாந்த் படம் அண்ட் 3 தளபதி படம் விஜய் படம். ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் படம் வந்து லிஸ்ட்டில் சேரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. Because நிறைய படம் ரிலீஸ் ஆக போகுது, கண்டினியூஸாக வந்து தலைவர் படம், thala படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆனால் இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ல லிஸ்ட்டில் சேரணும் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க பர்சனலாக அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.